இந்த மாதம் ஐயா வந்தால கருமாரி நாங்கள் கோடை பிடிக்க
நகை கூட பெரிக்கோ
நாங்கள் கோடை பிடிக்க
நகை கூட பிடிக்கோ
கோடை பிடிக்க
ஆயா நல்லா இருக்கா ஏம்மா?
ஏன் வந்திருக்கு?
ஏ என்ன?
என்னுடைய பேர் என்ன? கருமாரி.
ஓ, கருமாரி அம்மன்.
கருமாரி, உருமாறி, மகமாரி, தேசத்தை மாறி இந்த உலக லட்சிக்கக்கூடிய மாறி பிறந்திருக்கிறேன்.
ஆமா. ஆ
இந்த மாறின்னு சொல்லக்கூடிய காளி நீரின்னு சொல்லக்கூடிய ஓங்காளி அம்மா, பத்திரகாளி அம்மா, பெரியாரிசி அம்மா, அப்படி ஊர் மாறி அம்மா, எல்லா அனைத்து பெண் தெய்வங்களா, அனைத்து கடவுளெல்லாம் நான் தான் இந்த தெய்வம் ஆகப்பட்டது.
ஆ ஆமா. ஆ ஆமா. எல்லாமே நீதான் அம்மா. ஆமா. ஆ ஆமாயம்மா.
இந்த கடவுளாகப்பட்டது இந்த சக்தி பிறந்திருக்கிறேன் கருமாரி.
ஏய் ஆ
இந்த கருமாரி எப்படி பிறந்தே?
எப்படி?
என் தந்தையாரு கனக மகாராஜம், என் தாயாரு கனகவல்லி.
ஆ ஓ, யாரு?
கனகவல்லிக்கும் கனக மகாராஜனுக்கு பிறந்து எப்படி பத்து மாதம் இருக்கும் போது வகுத்த நான் கற்பனை இருக்கும் போது தாசனுடைய வார்த்தைனாலே, எப்படி தாசனுடைய வார்த்தைனாலே, ஆமா, இந்த கருவை திறந்திருக்கிறமே, அங்கத்துல இருக்கிற குழந்தை, இந்த குழந்தை பாராம என்னவே அங்கத்துல இருக்கிற குழந்தை பாராம
ஆமா. ஆ எப்படி? ஆமாம்மா. ஆமா. ஆ எப்படி? தாசினுடைய வார்த்தையினாலே. ஆ ஆ ஆ கமல ஏய் ஏய்
அங்கத்துல இருக்கக்கூடிய குழந்தை உன மனஸ்தாப, மனசங்கட்டம், மனவேதனை, மன சிந்தனை, ஒரு குழந்தை பெற்றெடுக்கிற தாய்மாரு இவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு குழந்தை வளர்க்குறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ரொம்ப கஷ்டமா.
குழந்தை இல்லாத கோயில் கட்டுறாங்க, கும்பிடிக்கு செய்யறாங்க.
ஆ ஏம்மா
குழந்தை இல்லாத ஆண் ஆண் குழந்தை இருந்தாலும் சரி, பெண் குழந்தை இருந்தாலும் சரி, குழந்தை இல்ல கடவுளே எத்தனை சொத்து பத்து
ஏம்மா குழந்தை பேத்துக்கிறது எவ்வளவு கஷ்டமா. நாலு புள்ள பேத்தேம்மா நானு.
அப்படி அப்படி ஒரு குழந்தை இல்லாத மெத்த மேடை கட்டிருக்கிறாங்க.
ஆ ஆமா.
பவன் கணக்கில் இருக்குது, ஏக்கரை கணக்கில் நிலம் இருக்குது.
ஏ ஆமா.
ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருந்தா எவ்வளவு செல்வாக்கம் இல்ல வீட்டில் எவ்வளவு துன்பப்படுறாங்க நாட்டுல மக்கள்.
ஆமா. கண்டிப்பா அம்மா. ஆ ஆ
இந்த மாதிரி குழந்தை, அந்த மாதிரி குழந்தை அங்கத்துல இருக்கும் போது மனசுக்கு மனசு நினைக்காம ஒரு மனைவி அதை
ஆ ஆமா.
ஏய் என்னத்துக்கு சொல்லிட்டே இருந்தா கூட கம்முனே கிடக்குறது
நினைக்காம என் தாய் கனகவல்லியவே, என் தாயை கனகவல்லியவே தாசினுடைய வார்த்தைனால
ஆமா. ஆ
கம்முன்னு இருக்குடா. டேய்
ஒரு தாசி தரத்துல இருக்கிறவங்க அவங்க அங்கம் கழுவுல அவங்க குடும்பம் நடத்துறதுக்காக அவங்க வாழ்க்கை நிறைவேறதுக்காக தாசித்தனம் பண்றாங்க எத்தனை பேர் உலகத்துல.
ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆமா கண்டிப்பாம்மா.
ஒரு ஆண் மகன் போனாலும் சரி, யாரு போனாலும் கண்ணுக்கு தெரிஞ்சா சரி அவங்கள காதலிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
மெத்த மேடு வீடு வாசல ரொக்க ரோஜனை எல்லாம் சவரன் கணக்கில் வாங்குறாங்க.
ஏமா கிசிங் கிசிங் பண்றாங்கம்மா.
அந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பண்ணிட்டு நடக்கிறாங்க தாசிங்க.
ஆ
இந்த மனிதனுக்கு வந்த என தந்தையாராகி கனக மகாராஜனுக்கு அறிவு இல்லையா? திமிரு இல்லையா?
ஆமாம்மா.
திமிரியா கெருவம்.
ஆ ஆ ஆ இவரு கெருவா
அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு மனைவி என்று பாராம அங்கத்துல குழந்தை இருக்கின்றது, இதை துன்பப்படுத்தலாம், இதை சித்திரவதை பண்ணலாம், இவளை அடிக்கலாம், வதைக்கலாம்.
ஆ வாயம்மா. ஆ
கண்ணானவன் கல்லானவன் கணவன், புல்லானதெல்லாம் புருஷன்.
ஆமா ஆமாம்மா.
என்ன தந்தை யாரு? தாய் வாழ்ந்து கொண்டவர் அப்படி துன்பப்பட்டு என்ன தந்தையாருக்கு அறிவு இல்லையா?
ஆமா. ஆ ஆ அறிவில்ல.
ஆனா இருந்த தாசி அழக பார்த்து அது மை என்னுடைய தந்தையாரு தாயவே தாசி வார்த்தனால வெட்டி இரு துண்டாக்குனா.
ஆ ஆ ஆமாம்மா.
அப்ப சுடல்ல வந்த பச்சை பணம் அந்த பணமாகப்பட்டது எரிகின்றது.
ஆ ஏய் ஓ ஏய்
அப்ப நான் வாசனை பார்த்தேன், நாட்டுல இப்படி இருக்கிறாங்களே தாசி தானம் பண்ணிட்டு கையேந்தி வாங்கிட்டு.
ஆமா. ஆ
ஆனா அவங்க குடும்ப நேரம் நாசுகதி ஆனாலும் சரி தாசி படைக்கணும்.
ஈரம்மா ஒரு நிமிஷம். நாங்கெல்லாம் இப்போ போய் உக்காந்துருக்கோம், கால் வலிக்குது. நீங்கள் பேசுங்க, அப்புறமா இருங்க.
சவுண்ட் போடாத, கதையை கேளுங்க.
குட்டியே ஆட்டை முடிச்சு நானும் வரேன். இங்கே கூட கண்ண பேசிக்கலாம்டா. கம்முன்னு சில பையன் அடியே விளங்காரா. ஏய் சைனீஸ்காரா கம்முன்னு இருடா.
அப்படி தாசி அவங்க குடும்பம் நிறைவேறதுக்காக அவங்க படைக்கிறதுக்காக அவங்க வெற்றி அடின்னு மனசை திருத்தி அடின்னு தாசி வர அப்படி என் தாயவை பாராம வெட்டி இரு துண்டாக்குன அப்படி.
ஏய் ஆமா. ஆ ஆ ஆமாம்மா.
அப்ப நான் வாசல் பார்த்து எந்த அங்கத்துல குடிரே நான் வாசல் பண்ணி எப்படி நினைத்தேன்?
ஆ ஆ எப்படி?
ஆஹா, கடவுள் இல்லையா நாட்டுல? கடவுளை மும்மூர்த்தி தேவர் மூர் எதுக்கு இருக்கிற நாட்டுல?
ஆமா.
ஒரு பெண் பாவம் அந்த கடவுளை வந்து காக்க கூடாதா?
ஆ ஆமா.
அவனுக்கு அறிவு சொல்லக்கூடாதா?
ஆ ஆமா.
அவன் நேரத்துல வந்து அறிவிக்கூடாதா? அடிக்கூடாதா?
ஆ ஆமா.
நல்ல புத்தி கொடுக்க கூடாதா? ஒரு குடும்பத்தை நடத்தலாம்.
ஆ
உன் குருட இருந்தாலும் சரி, தாலி கட்டின கணவர் மனைவிக்கு கணவர் கட் பண்ணு, கணவருக்கு மனைவி கட் பண்ணு.
ஆமா. கண்டிப்பாம்மா. ஆ ஆமாம்மா.
இதுதான் ஒரு குடும்பத்துக்கு அழகு, அழகு அந்தஸ்து.
ஆமாம்மா. ஆ
அப்ப எந்த கடவுளுமே கிடையாது, மும்மூர்த்தி தேவரும் ஒரு யாருமே கிடையாது.
கிடையாது.
என்னை தாயை காப்பாத்தவும் என்னை காப்பாத்துறதுக்காக இந்த அங்கத்துல இருக்கிற குழந்தையை காப்பாத்துறதுக்கு எந்த கடவுளுமே கிடையாது.
ஆ ஆ கடவுளுமே கிடையாது.
ஏன் இந்த கடவுள் இருக்கணும் நாட்டுல?
ஏ
எதுக்காக கடவுளை நாம கையெடுக்கணும்?
ஆ ஆ
கடவுள் எதுக்கு இருக்கணும்? மும்மூர்த்தி தேவர் மூவர் அனைத்து பேருமே இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா. ஆமாம்மா.
அந்த கடவுளை வேணா வந்து கையேந்தி நிக்கிறியே. என் தாயவ ஒரு மனஸ்தாபமா அவளுக்கு நல்ல அறிவு சொல்லி பாடம் ஓதி கணவருக்கு என் தந்தையராகி கண ராஜனுக்கு சமாதாக அறிவு சொல்லி அவன் பயன்படுத்தக்கூடாத கடவுளே.
ஆ ஆமாம்மா. ஆ ஆமா. ஏ ஏ எங்க போச்சு கடவுளே?
அந்த கடவுள் எங்க கிடைக்குது? எங்க போச்சு அந்த கடவுள்? அந்த ஆனா மையனால மாதிவ மையனால தந்தையாரு என்னை யாரு என் தந்தைய தாயை வயிறு இரு துண்டா வெட்டி என்னை எரிசி அப்படி யாரு என்ன சேர்த்து அங்க குளிராக அங்கத்துல இருக்கும் போது குழந்தையோட எரிசி அப்படி.
ஏ ஏ ஏ ஏ
அப்ப நான் பார்த்த வாசம் பண்ணி பார்த்து என்ன செய்தி?
ஏ
ஆஹா, நாட்டுல எந்த கடவுளும் கிடையாது.
ஆமா.
இப்ப நாம இந்த கருவில உருவாக்கி இந்த கருவில இருக்கும் போது நான் அங்கத்துல வாசம் பண்ணி பார்த்த ஞானத்துல இருந்து பார்த்தா, ஆஹா, இப்படி நாட்டுல இருக்கிறாங்களா மக்கள், இப்படி எல்லாம் இருக்கிறாங்க ஒரு கோலத்தாந்தல.
ஏய் ஆமா. ஆமா ஆமா
ஆஹா, அப்படி நான் வாசம் பண்ணி பார்த்த அந்த கடவுளை பார்த்து நான் அங்கத்துல நான் பிறந்திருக்கிறேன்.
ஆமா.
நான் குழந்தைய பிறக்க கிடையாது.
ஆ
ஆனா நான் ஏன் பிறந்தேன்? நான் மாறியா பிறந்திருக்கிறேன்.
எதுக்கு?
நாட்டுல இருக்கிற மக்களை தெரிந்துக்கணும்.
ஆமா.
நாட்டு மக்கள் இந்த கதையை கேட்கிறவங்களா, நாடகம் விட்டு இருக்கிறவங்களா, இந்த மாதிரி இருக்கிறவங்க எத்தனை பேர் அறிவளிச்சிருந்தவங்க, நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆமாம்மா. ஆ
அப்படி நான் அந்த கருவிலை உருவாக்கி நான் கருமாரி பிறந்திருக்கிறேன்.
ஆமா.
எனக்கென்று ஒரு கோயில் இருக்குது.
ஓஹோ.
ஆனா அந்த கருமாரி அழைத்த கடவுளை நான் தான்.
ஓ, நீங்க தான்.
ஆமா, இந்த கடவுளை கருமாரி வந்திருக்கிறேனே.
ஆமா. ஆ ஏய் எத்தனை நாளை?
நான் ஏன் வந்தேன்? எதனால? எனக்கு யாருமே கிடையாது. உனக்கு துணை, எனக்கு பேச ஒருவர் இல்லை, எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு யாருமே கிடையாது.
ஆஹா. ஆ ஆ
நான் இந்த கருமாரி பிறந்திருக்கின்றேன் நாட்டில், இந்த உலகத்துல பிறந்த உடனே எனக்கு யாரு அறிவுரை சொல்றாங்களா, என்னை தேடி யாரு வராங்களா, நடக்க நடக்க பார்க்கலாம்.
ஆமா. ஆ ஆ யாரு? ஆமா. பார்க்கலாமா?
யாரு வராங்களா பார்க்கலாம்.
சூப்பர் அம்மா.
ஆகட்டும் பார்க்கலாம்.
வந்து கருமரமா நீதான் சூப்பர் அம்மா. எல்லாம் வந்து அடிக்குவாங்க போல. இந்த அம்மா ஒரு அடி கூட அடிக்கல.